அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يقترف حسنة نزد له فيها حسنة إن الله غفور شكور. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதர் ஒரு நன்மையை செய்கின்ற பொழுது அவருக்கு அல்லாஹு தாலா அதை எவ்வாறு பன்மடங்காக ஆக்குகின்றான் என்பதை பற்றி உண்டான சில தகவல்களையும் அதற்குண்டான சில வரலாற்று குறிப்புகளையும் நமக்கு சுட்டி காட்டப்படுகின்றது. இறைமறை வசனம் உபதேசிக்கின்றது. ஒமை யக்தரிஃபு ஹஸனத்தன், எவர் ஒரு நன்மையை செய்கிறாரோ, நஸிதுலஹு ஃபீஹா ஹுஸ்னா, அவருக்கு நாம் அதில் பின்னும் பல நன்மையை அதிகமாக்குவோம். இன்னல்லாஹ கஃபூருன் ஷகூர், நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் நன்றியை ஏற்றுக்கொள்பவனாகவும் இருக்கின்றான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நன்மைகளை பெற்ற பெரும் பெரும் சீதேவிகளினுடைய அந்த வரலாற்று குறிப்புகளையும் நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அதன்படி நடப்பதற்கும் நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட மகத்தான நற்கூலியை பன்மடங்காக நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அப்துல்லாஹிப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹதீஸ் கலையில் மிகவும் வல்லுநர்கள். ஒரே நேரத்தில் அவர்களின் வகுப்பில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் ஹதீஸ் பாடம் பயில என்ன செஞ்சிருப்பாங்களா, அமர்ந்திருப்பாங்களா. ஒரு ஆண்டுக்கு ஒரு ஆண்டு ஹஜ்ஜு மற்றும் நபிகளாரை ஜியாரத் செய்யவும், அடுத்த ஆண்டு அல்லாஹ்வின் பாதையில் போருக்காக செல்வதையும் வழக்கமாக கொண்டிருக்கக்கூடியது அவருடைய வாழ்க்கையில நடைபெற்ற ஒரு உண்மையான ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருந்தது. அவ்வாறு என்ன செஞ்சாங்க, அந்த ஆண்டு ஹஜ்ஜு செய்ய முடிவெடுத்து தம் தோழர்களோடு பயணம் செய்ய ஆயத்தமானாங்க. பயணம் செல்வதற்காக வேண்டி ஒரு வாகனத்தை வாங்க என்ன செஞ்சாங்க, சந்தைக்கு வருகின்றார்கள். வழியில அவர்கள் கண்ட காட்சி அவர்களின் இதயத்தை ரணமாக்கி இரு விழு இரு விழிகளில் இருந்தும் கண்ணீரை வரவழைத்து விட்டது என்பதை நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம்.
அங்கே ஒரு பெண்மணி என்ன செய்யறாங்க, செத்து போன வாத்து அல்லது கோழியின் இறக்கைகளை உரித்து கொண்டும் அதனுடைய இறைச்சியை தான் கொண்டு வந்த பாத்திரத்தில் போட்டு கொண்டு இருப்பதை கண்டு மிகவும் அவர்களுடைய இதயம் ரணகம் ரணமாக்கி இரு விழிகளிலிருந்தும் கண்ணீர் வரக்கூடிய அளவிற்கு அந்த செயல்கள் இருந்தது. அந்த பெண்மணியின் அருகே சென்ற அப்துல்லாஹிபின் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த பெண்மணியை நோக்கி கேட்குறாங்க, ஓ அல்லாஹ்வின் அடிமையே, என்ன காரியம் செய்து கொண்டிருக்கின்றாய், என்ன காரியம் செய்து கொண்டிருக்கின்றாய் என்று கேட்டாங்க. அதற்கு அந்த பெண்மணி, படைத்தவனுக்கும் படைக்கப்பட்ட ஒரு படைப்புக்கும் தொடர்பான விவகாரம் இது, இதுல நீங்க தலையிட வேண்டாம், உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க போங்க என்பதாக அந்த பெண்மணி சொல்லிவிடுறாங்க. அதற்கு அப்துல்லாஹிபின் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அல்லாஹ்வை முன்னிறுத்தி நான் என்ன செய்யறேன், இந்த விஷயத்தை நான் கேட்கிறேன், உம்மை பற்றி எமக்கு நீ நீங்கள் அவசியம் சொல்ல வேண்டும் என்பதாக அப்துல்லாஹிபின் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னவுடன் அந்த பெண்மணி வாயை திறந்து வார்த்தைகளை கொட்டும் முன்பாக அவர்களின் கண்கள் கண்ணீரை கொட்டியது. தழுதழுத்த குரலில் அந்த பெண்மணி, அல்லாஹ் என் போன்ற ஒன்றுமில்லாத ஏழைகளுக்கு இந்த செத்துப்போன பிராணிகளை ஹலாலாக்கி இருக்கின்றான். நானோ கணவன் இல்லாத விதவை பெண்ணாக இருக்கின்றேன். அங்கே என்னுடைய வீட்டிலோ என்னுடைய நான்கு பெண்மக்களும் உண்ண உணவில்லாமல் பசியால் குடல் வெந்து துடித்து கொண்டிருக்கின்றார்கள். நானும் என்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் அனைவரிடத்திலும் என்ன செஞ்சிட்டேன், உதவி கேட்டு மன்றாடி விட்டேன். ஒருவரின் இதயத்திலும் கூட இரக்கம் சுரக்கவில்லையே. ஏதோ அல்லாஹாவது எங்களின் இந்த பரிதாப நிலையை கண்டு அருள் புரிந்து இந்த செத்த பிராணியை தந்திருக்கின்றான். ஆனால் நீங்களோ இப்போது என்னிடம் வந்து தர்க்கித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அந்த பெண்மணி என்ன செஞ்சாங்க, கூறினாங்க. இதை கேட்டதுதான் தாமதம். அப்துல்லாஹிபின் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தாரை தாரையாக கண்ணீர் விட ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு வழியாக நிதானித்து தம் கையில் இருந்த பணத்தை வாகனம் வாங்குவதற்காக வேண்டி கொண்டு வந்த அந்த பணத்தை பணப்பையை என்ன செய்யறாங்க, அந்த பெண்மணி இடத்திலேயே கொடுத்து விட்டு திரும்பி விடுகின்றார்கள். அந்த பெண்மணியோ நம் நன்றி பெருக்கோடும் மகிழ்ச்சியோடும் அப்துல்லாஹிபின் முபாரக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் செல்லும் திசையை நோக்கி அவர்கள் மறையும் வரை, அதாவது அவர்களுடைய உருவம் மறையும் வரை பார்த்து கொண்டே என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க.
அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரலிய ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை எதிர்பார்த்து கொண்டிருந்த நண்பர்கள் குழு நீண்ட நேரமாகியும் அவர்கள் வராததின் காரணத்தினால் வழியில் வந்து இணைந்து கொள்வார்கள் என கருதி ஹஜ்ஜுக்கு என்ன செஞ்சிட்டாங்க, அப்துல்லாஹி இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய நண்பர்கள் எல்லாம் புறப்பட்டு சென்று விட்டார்கள். ஹஜ்ஜுடைய காலம் முடிவடைந்து தாயகம் திரும்பிய நண்பர்கள் அப்துல்லாஹி இப்னு முபாரக் ரலியல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பார்த்து ஒவ்வொருவரும், அப்துல்லாஹவே, அல்லாஹ் உமக்கு அருள் புரியட்டும், உங்களின் வழிகாட்டுதலால் தான் நாங்கள் எங்களின் ஹஜ்ஜை என்ன செஞ்சோம், மிக எளிமையாக அமைத்து கொள்ள முடிந்தது. காபாவில் வைத்து நீங்கள் எங்களோடு நடந்து கொண்ட அந்த அழகிய பண்பாடுகள் இருக்கிறதே, இப்போதும் நாங்கள் நினைத்து ஒரு சிலிர்ப்பு எங்களுக்கு ஏற்படுகின்றது என்பதாக அந்த நண்பர்களெல்லாம் சொன்னாங்களாம். அது மட்டுமல்லாது, அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய கல்வி அறிவை கொண்டு எங்களின் எல்லோருடைய ஹஜ்ஜையும் மிக சரியாக அமைத்து கொள்ள உதவி புரிந்தீர்கள். அதே நேரத்தில் ஹஜ்ஜுடைய காலத்தில் நீங்கள் உங்களுடைய ரப்பை வணங்கிய அந்த முறை, வணக்க வழிபாட்டில் காட்டிய ஈடுபாடு, ஹஜ்ஜுடைய அமல்களில் நீங்கள் செலுத்திய கவனத்தை போன்று வேறு எவரும் செலுத்தியதை நாங்கள் பார்த்ததே இல்லை. மொத்தத்தில் உங்களை போன்று ஒரு சிறந்த மனிதரை இந்த உலகத்தில் நாங்கள் பார்த்ததே இல்லை என்று கூறி நன்றி சொல்லிக் கொண்டு நன்றி சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு ஒரே குழப்பமா போச்சு. என்ன இவர்களுக்கு என்ன ஆனது, நான் எங்க ஹஜ்ஜுக்கு போனேன், வந்தார்கள், வாழ்த்தினார்கள், அதே போன்று நன்றி கூறினார்கள், என்ன நடக்கிறது இங்கே என்று தமக்கு தாமே பேசிக் கொள்கின்றார்கள். அன்பானவர்களே, அன்று இரவு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் வந்து, அப்துல்லாவே, உமக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும், நான் யார் என்று நீங்க அறிவீங்களா என்பதாக சொல்லிவிட்டு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த உலகத்தில் நீர் நேசிக்கின்ற, நாளை மறுமையில் உமக்கு பரிந்துரைப்பு செய்யவிருக்கின்ற உம்முடைய நபிதான் நான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதாக சொல்லிவிட்டு, ஆரம்பமாக என் உம்மத்தினரின் சார்பாக உமக்கு அல்லாஹ் நல்ல நலவுகளை தர வேண்டும் என துஆ செய்கிறேன் என்பதாக சொல்லிவிட்டு, அப்துல்லா அவர்களே, இன்று நீர் ஓர் ஆதரவற்ற குடும்பத்திற்கு சந்தோஷத்தை வழங்கியது போன்று அல்லாஹ் உமக்கு சந்தோஷத்தை வழங்குவான். நீர் அவர்களின் நிலையை கண்டு அவர்களுக்கு உதவியதை மறைத்தது போன்று அல்லாஹ் நாளை மறுமையில் உம்முடைய குறைகளையும் மறைப்பானாக. நீர் செய்த காரியம் அல்லாஹ்வை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கனவுல சொல்றாங்க. அதன் பலனாக அல்லாஹ் உம்முடைய தோற்றத்தில் ஒரு வானவரை அனுப்பி உமக்கு பகரமாக ஹஜ்ஜுடைய கடமைகளை செய்ய வைத்தான். மேலும் உமது ஊரிலிருந்து ஹஜ்ஜு செய்யும் ஒவ்வொரு ஹாஜிகளுக்கும் ஒரு ஹஜ்ஜுடைய சவாபை அல்லாஹ் வழங்கினான். ஆனால் உமக்கோ சென்ற அத்துணை பேர்களின் கூலியையும் வழங்கி கௌரவித்து இருக்கின்றான். அது மட்டுமல்லாது மேலும் நீர் ஒரு முஸ்லிமின் வாழ்வில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தவறான பாதையில் செல்ல இருந்த ஒரு முஸ்லிமின் குடும்பத்தை நேர்வழியின் பக்கம் திருப்பி விட்டதால் அல்லாஹ் உமக்கு எழுபது ஹஜ்ஜு செய்த நன்மையை சன்மானமாக வழங்கி கௌரவித்துள்ளான் என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கனவுல அந்த விளக்கத்தை எல்லாம் சொல்றாங்க. இந்த செய்தி அல் பிதாயா வன் நிஹாயா இமாம் இப்னு கசீர் என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் நாம் செய்யக்கூடிய நன்மைகள் பிறருக்கு பலனுள்ளதாக, நாம் இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது சிறந்த மனிதர்களாக பிறரை அரவணைக்கக்கூடிய தருணத்தில் அல்லாஹ் நமக்கு என்ன செய்யறான், நான் அந்த நன்மையை பன்மடங்காக ஆக்கி நாம என்ன நன்மை செய்ய வேண்டும் என்பதாக நாடுகின்றோமோ அப்படிப்பட்ட நன்மைகளை கூட பன்மடங்காக அல்லாஹு தாலா ஆக்கக்கூடிய பாக்கியங்கள் நமக்கு கிடைக்கப் பெறுகின்றது என்பதை இந்த நல்லோர்களின் மூலமாக அல்லாஹு தாலா நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை தருகின்றான். அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி நமக்கு வழங்கப்பட்ட செல்வங்களை நம் முன் யார் யாரெல்லாம் பாதிக்கப்படுகின்றார்களோ அவர்களுக்கு உதவுவதன் மூலமாக அதற்குரிய கூலியை பன்மடங்காக அல்லாஹு தாலா நமக்கு ஆக்கி வாழ்வில் இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தந்து நாளை மறுமையில் உயர்வான அந்த கண்ணியத்தையும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.